வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருக்க அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த ரிசல்ட்டில் குளறுபடிகள் இருக்கா, ஏன் இந்த அளவுக்கு தாமதமாகுது, வழக்கம் போல் அரசு தன் வேலையை காட்டியதா அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்கு மேலே கேள்வி. ரிசல்ட்டு தாமதத்திற்கு என்ன காரணம்? ஏன்னா இந்த ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு போன மாதமே கிடைக்க வேண்டியது. ஸோ ரிசல்ட்டு பட்டியெல்லாம் தயாராக இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பேர் இருக்கா? ஏன்னா அவங்க கேட்ட குவாலிஃபிகேஷன் என்ன, 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ எல்லா தகுதியுமே எனக்கு இருக்குது, இந்த லிஸ்ட்டில் பேர் வருமா? ஸோ நிறைய பேர் பணம் கொடுத்தால் 5 லட்சம் 6 லட்சம் பணம் கொடுத்தால் தான் கிடைக்கும் அப்படின்றாங்களே, இது மாதிரி குளறுபடிகள்லாம் இருக்கா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குளறுபடிகள் நடந்திருக்கு. ஸோ அதனால் மீண்டும் இந்த குழப்பத்திற்கு காரணம் ரிசல்ட்டு தாமதம் வரத்தான். ஸோ இந்த ரிசல்ட்டு பட்டியல் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தயார் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அரசு இதுக்கான அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த ரிசல்ட்டு போன வாரமே வந்து கம்பல்சரி விட்டு இருக்க வேண்டியது, இன்னும் தாமதத்திற்கு மக்களிடையே நிறைய குழப்பத்தை உண்டுபடுத்துது. ஸோ 100% வந்து பார்த்திங்கன்னா குழப்பம் வேண்டாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா இந்த ரிசல்ட்டு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டுக்கான லிஸ்ட்டு எல்லாமே தயாராக தான் இருக்குது. உங்களுக்கு அதிகபட்சமாக இந்த வார இறுதிக்குள்ளே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வெளியாகலை. ஸோ மேபி வந்து பார்த்திங்கன்னா நாளை, அதாவது சனிக்கிழமை இரவுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு பேச்சு. ஸோ நிச்சயமாக அந்த ரிசல்ட்டில் குளறுபடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம், thank you.